ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இது உன் கண்ணில் பட்டால் முழுமையாக கேட்டுவிடும். நாளை வெள்ளியில் நீ எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு உதவி உன்னை தேடி வரும். யாராவது எனக்கு உதவி செய்துவிட மாட்டார்களா? என்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொள்ள யாராவது எனக்கு தோள் கொடுக்க மாட்டார்களா என ஏங்கி நிற்கும் உன்னிடம் அப்பா நான் பேச வந்துள்ளேன். நீ என்னை அறியும் முன்பாகவே உன்னை நான் அறிந்திருந்தேன். உன்னை பற்றிய விவரங்கள் அனைத்துமே எனக்கு நன்றாக தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். மனதை தேற்றிக்கொள் தங்கமே. கர்மத்தின் தீவிரம் உன்னை பாடாய் படுத்துகின்றது. இனிமேல் அது நடக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நடக்கவும் விடமாட்டேன். உனது துன்பம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையுமே மீண்டும் எடுத்து தந்து தலைமுறை தலைமுறையாக பாழாகி போனவைகளை மீண்டும் புதுப்பிப்பேன். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நானே இருப்பேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் ஆகிய எதுவுமே உன்னுடைய கைகளில் இல்லை. உன்னால் எதுவும் நடந்ததும் இல்லை. எதற்குமே பொறுப்பாளியாக இல்லாமல் வெறும் சாட்சியாக உள்ள நீ ஏன் இவ்வளவு குழம்பிக் கொண்டிருக்கின்றாய்? எங்கு தீர்வு கிடைக்கும் என்று தீர்வுகளை தேடிக்கொண்டு ஓடுவது எதற்காக? உனக்குள்ளேயே என்னை வைத்துக்கொண்டு என்னை தேடி ஊர் ஊராக ஓடுவதும் என் பெயரை மறந்து மற்றவற்றை உச்சரிப்பதும் ஏன் தங்கமே? என்னை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை நிற்பேன். நீ என் பிள்ளை, என் தாசன், என்னால் தேர்வு செய்யப்பட்டவன். உன்னை நான் எப்படி கைவிட முடியும்? இதை மட்டும் சற்று யோசித்துப்பார். நிச்சயம் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ எப்பொழுதும் என்னையே தான் நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். உனக்கு உதவியாக நாளையே ஒரு நபரை அனுப்பி வைக்கின்றேன். அது நானாகத்தான் வருவேன். ஆனால் என்னால் உனக்கு நேரடியாக காட்சி தர முடியாததால் ஒரு நபரின் மூலமாக நான் உன்னை வந்து சந்திக்கப் போகின்றேன். உனக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் என் மூலமாகவே நான் செய்கின்றேன்.
எனவே நீ கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று ஒரு வார்த்தையில் சொல்லிவிடு. கூடிய விரைவில் நல்ல செய்தியை நீ கேட்பாய். உன்னிடம் சொன்னபடியே உன் வேலைகளை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இதற்கான அறிகுறிகளை நான் உனக்கு தெரிவித்து வருகின்றேன். சமீபத்தில் உன்னை சந்தித்து நான் நேரில் ஆசியும் வழங்கிவிட்டேன். அதை பெற்றுக்கொண்ட நீயும் இனிமேல் மகிழ்ச்சியாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.